சொல்லு சொல்லு. பச்சை கூழ்.
Hi friends, welcome to Tiny Cooking. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறது முறுமுறுன்னு தோசையும் அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவியும். வாங்க செய்ய போகலாம். இப்போ நம்ம தோசைக்கு வந்து மாவு அரைச்சிக்கலாம் கையிலேயே. அதுவும் அப்படி பண்ணால் உடம்புக்கு நல்லது, சாப்பிடவும் நல்லா இருக்கும் டேஸ்டா. இப்போ வாங்க மாவு அரைக்கலாம். நம்ம அரிசி ஊற போட்டுடலாம். இப்போ கொஞ்சோண்டு அரிசி எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசியை நல்லா ஊறிட்டோம். அரிசி உளுத்த பருப்பை நம்ம மூடி வச்சிடலாம். போரமாக எடுத்து வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம போயிட்டு கறி கடையில் போயிட்டு கறி வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க சிக்கனு. இப்போ கறி கடைக்கு வந்தாச்சு. இப்போ கடைக்காரங்கிட்ட எவ்வளோன்னு கேட்டுக்கலாம். எவ்வளோ சிக்கன்? அரை கிலோ.
அரை கிலோ வந்துட்டு 120 ரூபாங்க.
ஆ சரி, கொடுங்க அதை பேக் பண்ணி.
சரிம்மா. இந்தாங்க.
ரொம்ப thank you. கறி கடையிலேருந்து நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம் இப்போ. ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் கையாச்சு. ஓகே, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை செடிக்கு ஊற்றினா நல்லா செடியெலாம் வளரும். இப்போ வாங்க ஊற்றலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓரமாக அடிச்சிடலாம் அப்படிக்கலாம். ஓகே, இப்போ அரிசி ஊறிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம் அரிசி ஊறிச்சான்னு. நல்லா ஊறி இருக்கு. இப்போ வாங்க நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க இந்த அரிசியை கொஞ்சம் மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணலாம். ஓகே, இப்போ வாங்க அரைக்கலாம்.
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ திருப்பி அரைக்கலாம். ஓகே, பாருங்க எவ்வளோ சூப்பராக அரைஞ்சிருக்கு. வாங்க இப்போ கையெடுத்து போட்டுடலாம். ஓகே, ஊற்றியாச்சு. மாவு செம்ம சாஃப்டாக இருந்திருக்கு. ஓகே, இந்த மாவு இப்போ நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் தோசை நல்லா முறுமுறுன்னு வரும். இப்போ வாங்க உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், போதும். இப்போ நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். புறம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தோசை சுடலாம். ஓகே, இப்போ நம்ம தோசையும் பண்ணியாச்சு. அதுக்கு வாங்க நம்ம சிக்கன் செய்யலாம். ஓகே, இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான வெங்காய தக்காளிலாம் அரைக்கலாம். வாங்க.
பாருங்க, நம்ம அறுத்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. வாங்க பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தை நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றலாம். ஓ, பாத்திரத்தை நல்லா காஞ்சிச்சு. இப்போ வாங்க எண்ணெய் ஊற்றலாம். ஓகே, ஊற்றியாச்சு. இது நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி தான் வச்சு நாங்கள் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் இப்போ போடலாம். வாங்க வாங்க கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் போடலாம். வாங்க நம்ம வெங்காயம் போடலாம். வாங்க வாங்க வெங்காயம் போடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். ஓகே, நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. திருப்பி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு.
திருப்பி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முக்கியமானது சிக்கன் போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இதுக்கு இப்போ நம்ம தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். முதல்ல மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, போதும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். ஓகே, போதும். நல்லா கலரிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போதான் நல்லா குழம்பு மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம வாட்டர் ஊற்றிக்கலாம். எடுத்து எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். தண்ணிலாம் நிறைய ஊற்றாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போதான் நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால இன்னும் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா சிக்கன் ஸ்மெல் வருது. இப்போ வந்து நம்ம நல்லா கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போதான் நல்லா காரமாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஓகே, இப்போ நம்ம கொத்தமல்லியை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இதையும் நாங்கள் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம் ஆல்ரெடி. வாங்க போட்டு இறக்கிடலாம். ஓகே, இப்போ டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ வந்து இது இறக்கி வச்சு நம்ம தோசை சுட ஆரம்பிக்கலாம். இறக்கி வச்சாச்சு. நம்ம சிக்கன் குழம்பு நம்ம தோசைக்குள்ள வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் காயட்டும். ஓகே, நல்லா தவா காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் தொட்டு நல்லா பண்ணிக்கலாம், தேய்ச்சிக்கலாம். அப்போதான் எனக்கு நல்லா தோசையும் வரும். நல்லா மொறு மொறுன்னு தோசை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வாங்க மாவை திறந்துட்டு நம்ம மாவு ஊற்றலாம். ஓகே, இப்போ வாங்க மாவு நல்லா கலரிடலாம். பாருங்க, போட்டோன்னே எப்படி சத்தம் வருது, நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா நெய் ஊற்றிடலாம். அப்போதான் நல்லா டேஸ்டியாக வரும். நம்ம கீ ஊற்றிருக்கனால நல்லா கீஸ்ட் நல்லா செம்மையாக வருது. அதுக்கப்புறம் மொறு மொறுன்னு இருக்குது. தோசை பாருங்க எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம், இது போதும். வாங்க தட்டில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம சிக்கன் தொக்கை வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க நம்ம சிக்கன் தொக்கை நம்ம இதில் ஊற்றலாம். Dosa with chicken curry ready. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், வேற லெவலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.